Seetha's pages vegetable salad, Russian salad மாதிரி ஒயிட் சாலட் மாதிரி பண்ண போகிறோம்.
Veg salad.
அது என்ன வேணும் அப்படின்றதையும் எப்படி செய்கிறதுன்றதையும் இப்போ நம்ம பார்ப்போம். இதுக்கு நம்ம போடுறது வந்து கேபேஜ், கேரட் அண்ட் ஆனியன் சேர்க்குறோம். முதல்ல வந்து முந்திரி ஒரு ஹேண்ட்ஃபுல் ஆஃப் ஒரு கைப்பிடி அளவு முந்திரி, இது தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. நீ முந்திரி கூட வந்து பாதாம் கூட போடலாம். தோலை ஊற வச்சு எடுத்துகிட்டு அதையும் போடலாம். ஒரு நாலு பூண்டு சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். இதை வந்து நம்ம அரைக்க போகிறோம். இது கூட வந்து நீங்கள் ஒன்று வினிகர் சேர்க்கலாம், இல்லைன்னா எலுமிச்சம்பழம் சேர்க்கலாம். இப்போ நான் வந்து இங்கே ஒரு ஸ்பூன் வினிகர் தான் சேர்க்குறேன். இது கூட கொஞ்சம் தண்ணி போட்டு இதை அரைச்சி வச்சுடுங்க. அடுத்ததாக கேபேஜ் கோஸ் பார்த்திங்கன்னா நல்லா நீள நீளமாக மெல்லிசாக அரிஞ்சு வச்சுக்கோங்க, அது கொஞ்சம். அதே மாதிரி கேரட்டு ஒன்று துருவிக்கலாம், இல்லை மெல்லிசாக அரிஞ்சிக்கலாம். ஸோ அதுவும் இந்த அளவெல்லாம் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான்.
Honey one.
இது வெங்காயம் நீளத்தில் அரிஞ்சிருக்கு.
The whole lot.
இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதை இதில் சேர்த்துடலாம்.
இப்போ இதை ஆட் பண்ணிடுங்க. இதில் சுற்றி ஆட் பண்ணுங்க. எஸ். ஸோ இதில் இருக்கிறத push everything inside. That's good.
அடுத்ததாக எண்ணெய்.
ஹாஃப் ஸ்பூன் ஆட் பண்ண போகிறோம்.
இது வந்து நீங்கள் sunflower oil or rice bran oil கூட சேர்க்கலாம்.
Ah
ஆலிவ் ஆயில் இல்லைன்னும் போது ஆலிவ் ஆயில் இருந்தால் ஆலிவ் ஆயில் சேர்த்துருங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க.
now you have to add some pepper. Enough, enough. Ah, little bit more, little bit more, little bit more.
இது கூட Black pepper தூள் இருந்தால் சேர்த்துருங்க.
Yes. Now we have to add salt.
அடுத்ததாக உப்பு.
You have to sprinkle like that. No, with the spoon, yes. Very good. Well done. So, what is next? Only one is left. Now we have to add honey.
Honey bunny.
Where is honey?
கடைசியாக தேன்.
Honey bunny, honey bunny.
Honey bunny. Okay. So we have to add some honey. I think this is enough. This honey. So now you have to mix it. How much salt did you add?
A spoon.
Spoon. Okay, then that will be fine.
Half.
இவ்வளவுதான். இதில் உங்களுக்கு கொத்தமல்லி இருந்ததுன்னா கொஞ்சம் போட்டு அழகு பண்ணுங்கள். இது சாப்பிட்டு பாருங்கள் கரெக்டாக இருக்கான்னு. And little bit this honey, nice. Mix well.
ஸோ நான் இன்றைக்கி இந்த சாலட் பண்ணது என் பேத்தியோடு சேர்ந்து நான் பண்ணியிருக்கேன். ஸோ பேத்தி தான் எனக்கு ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ இது நீங்கள் செய்து பாருங்கள், நிச்சயமாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நம் நம்புகிறேன். Very healthy dish, very tasty dish. Russian salad மாதிரியே தான் இருக்கும், but Indian salad, white salad அப்படின்னு சொல்லலாம். ஸோ செய்து பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.